இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத சிம்ம முகம் அப்படி வச்ச ஒரு அழகான ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது பியூர் ஐம்பொன், அதாவது பஞ்சலோகத்தில் பண்ணினது. இதை நம்ம சிம்மம் அப்படின்னாலே காட்டுக்கே ராஜா அப்படி தானே எல்லாரும் சொல்லுவா. ஒன்று. ரெண்டாவது இது வந்துட்டு நரசிங்க பெருமாள். நரசிங்க பெருமாள் வந்துட்டு எப்பேற்பட்ட ஒரு அவதாரம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதை போட்டுட்டேன்னா நம்மள அறியாமலே அந்த குணாதிசயங்கள் மாறும், ஒரு தைரியம் வரும், ஒரு பயம் நம்மளை விட்டுட்டு போயிடும். ஸோ நம்மளை பார்த்து எல்லாரும் பயப்படுற நிலமை நமக்கு வரும். ஐயோ இவ சிம்ம முகம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். சிம்ம வாகினி அப்படின்னு பார்த்தியாளா, சிம்ம வாகினியை பார்த்து கையெழுந்து தொழாதவா யாருமே இருக்க மாட்டா. கையெடுத்து எல்லாரும் வேண்டிப்பா. அதே மாதிரி நரசிங்க பெருமாளை பார்த்துட்டு தொழாத்த மனுஷாலே உலகத்திலேயே கிடையாது. ஏன்னா அவருக்கு அப்பேற்பட்ட அதீத சக்தி அவருக்கு உண்டு. அதே மாதிரி சாந்த குணமும் நிறைய உள்ளவர் அவர் இல்லையா? அந்த மாதிரி இந்த மோதிரத்தை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாக்க நம்மளை அறியாமலே ஒரு தைரியம், ஒரு பயம் போய் எதுவாக இருந்தாலும் நம்ம இறங்கி பார்த்துடலாம், என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வரும். எல்லாத்துலேயுமே கண்டிப்பான வெற்றி நமக்கு கிடைக்கும். காட்டுக்கே ராஜா அப்படிங்கும் பொழுது அவனை பார்த்தால ராஜா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக சொல்லுவா பார்த்தேடா. இது பியூர் ஐம்பொன் பஞ்சலோகம் அப்படிங்கிறதுனால அந்த பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும்.